புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சம்மேளனம் இணைந்து சென்னையில் தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தின் பின்புறம் தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னணி சங்கத்தின் பொதுச் செயலாளர் கொளத்தூர் ஜி சரவணன், தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் செங்கே டி சுரேஷ், மாநில துணைத் தலைவர் திருவள்ளூர் ஜே பாலு, ஒருங்கிணைப்பாளர் கே ராஜா ஆகியோர் தலைமையில் தொடர் ஆர்ப்பாட்டம் மற்றும் உரிமை மீட்பு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு மின்வாரிய டேக் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஐந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மேல் எந்தவித ஊதியமும் இல்லாமல் புயல் மழை என்றும் பாராமல் பேரிடர் காலங்களில் உயிர் தியாகம், உடல் உறுப்பு இழந்து மக்களுக்காக மின்பணி செய்து கொண்டிருக்கிறோம். விநியோக வட்டத்தில் இன்று வரை பணிபுரியும் பணிபுரிந்த இரண்டாயிரத்தி ஏழில் விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், மின்வாரிய நிர்வாகத்தால் உருவாக்கப்பட்ட கேட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள், லேபர் கோர்ட் வழக்கில் வெற்றி பெற்ற ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் நல ஆய்வாளரிடம் வழக்கு தொடுத்த தொடுக்காத ஒப்பந்த தொழிலாளர்கள் டேக் அனைத்து அனல் மின் உற்பத்தி நிலையம், அனைத்து நீர்மின் உற்பத்தி நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிகமாக இருபத்தி ஐந்து சி விதி நூற்று மூன்று சியின் கீழ் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை அரசு கெஜெட்டில் உள்ளபடி அனல் மின் உற்பத்தி, நீர்மின் உற்பத்தி நிலைய நிர்வாகம்தான் முறையாக வழங்க வேண்டும். மின்சார வாரியத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியின் போது மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளார்கள். மின்வாரியம் இதை மூடி மறைத்துள்ளது. இவர்களுக்கு நீதி கிடைக்க நீதி விசாரணை செய்ய தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். மின்வாரிய பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தர பணியாளர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். அதிமுக ஆட்சியில் எழுத்துத் தேர்வில் தேர்வாகாத கேங்மேன் ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று நபர்களுக்கு பணி வழங்கக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி மூலம் ஐடிஐ படித்தவர்களை எடுக்கக்கூடாது. ஐந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மேல் மின்பணியில் அனுபவம் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை எந்தவித தேர்வும் இல்லாமல் நேரடியாக பணியமர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.